அவருடைய சலாத்தும் கருணையும் சலாமென்னும் ஈரேற்றமும் ஈருலக தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய உத்தம சஹாபாக்கள் மீதும், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், அன்பியாக்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் என நம் அனைவர்கள் மீதும் இன்றும் இனி என்றும் நிலவட்டுமாக. வார்த்தைகளிலே சிறந்தது அல்லாஹ்வுடைய வேதமாகிய திருக்குர்ஆனுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலிலே சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் என்றும், மார்க்கத்தின் பெயரால் புகுத்தப்பட்ட எல்லா புது விஷயங்களும் பிதஅத்துகள் என்றும், எல்லா பிதஅத்துகளும் வழிகேடுகள் என்றும், எல்லா வழிகேடுகளும் இந்த மனித சமுதாயத்தை நரகப்பால் கொண்டு போய் சேர்க்கும் என்று தங்களுடைய ஒவ்வொரு சொற்பொழிவின் ஆரம்பத்திலும் இந்த மனித சமுதாயத்திற்கு ஞாபகமூட்டி எச்சரிக்கை செய்த பொன்மொழியை முன்மொழிந்தவனாக, தக்வாவை கொண்டு, இறை அச்சத்தை கொண்டு, தவக்குலை கொண்டு, இறை நம்பிக்கையை கொண்டு முதலிலே அடியேனுக்கும் பிறகு உங்களுக்கும் உபதேசித்தவனாக, கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்திலே ஒரு இடத்தை விட மற்றொரு இடத்திற்கு வல்ல ரப்பல் ஆலமீன் சிறப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். நாட்களிலே ஒரு நாளை விட இன்னொரு நாளை அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் சிறப்பாக்கி வைத்திருக்கிறார். இரவுகளிலே ஒரு இரவை விட மற்றொரு இரவை அல்லாஹ் சிறப்பாக்கி வைத்திருக்கிறார். இடம் என்பது உலகத்திலே அனைத்து இடங்களும் ஒரு சேர இருந்தாலும் ஹரமுடைய எல்லை, கஅபத்துல்லாஹை சுற்றி இருக்கக்கூடிய ஹரமுடைய எல்லை பகுதி இது அனைத்தை விட சிறந்தது. நாட்களிலே அனைத்து நாட்களும் சிறந்த நாட்கள் தான். ஆனால் அனைத்தையும் விட ஜும்ஆவுடைய நாள் என்பது, இன்றைய நாள் என்பது மிக சிறப்பு வாய்ந்தது. அதே போல இரவுகளிலே குறிப்பிட்ட பத்து இரவுகளை வல்ல ரப்பல் இஸ்ஸத் திருக்குர்ஆனில் குறிப்பிடுகிறார். மற்ற அனைத்து இரவுகளை விட அந்த பத்து இரவுகள் சிறப்பு வாய்ந்த இரவுகளாக இறைவன் தனது அருள்மறையாம் திருமறையிலே குறிப்பிடுகிறார். அதிலே லைலத்துல் கத்ருடைய இரவு இருக்கிறது. இதுபோல உலக படைப்புகளிலே ஒன்றை விட மற்றொன்றை வல்ல ரப்பல் ஆலமீன் சிறப்பு வாய்ந்ததாகவே படைத்திருக்கிறார். அதிலே குறிப்பாக மாதங்களிலே எல்லா மாதங்களை விடவும் ரமலான் மாதத்தை புனிதமிகு சிறப்புமிகு ஒரு உன்னத மாதமாக அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் படைத்திருக்கிறார். அதுவும் ரமலானுடைய இறுதி பத்துக்களை நாம் அடைய இருக்கிறோம். ரமலான் இறுதி பத்துக்கள் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒருவர் ரமலானை அடைந்து அந்த ரமலானுடைய இறுதி பத்தை அடைந்து ஈமான் கொண்டு அல்லாஹ்வை ஈமான் கொண்டு நல் அமல்கள் செய்து லைலத்துல் கத்ருடைய இரவை ஆதரவளித்தவராக அல்லது அதை ஆதரவளித்து முயற்சி செய்து பெற்றுக் கொண்டவராக அந்த இரவை கடப்பாரோ, அந்த நாளை அந்த இரவுகளை கடப்பாரோ அவர் சுவனவாசி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். பைஹக்கில பார்க்கிறோம். அவ்வளவு பெரிய சுவனத்திற்கு தகுதியான தகுந்த ஒரு மனிதராக ஆகக்கூடிய புனிதமான இரவுகள் நம்மை வந்து அடைய இருக்கிறது. நாம் அதை எதிர்நோக்கி இருக்கிறோம்.
ரமலான் என்பது நாம் மற்ற நாட்களை போல அல்ல. ரமலானுடைய ஒவ்வொரு இரவும் ஒவ்வொரு பகலும் நோன்பிருந்து இரவுகளிலே அமல் செய்வது என்பது அல்லாஹ்வின் தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த இடத்திலும் தன்னுடைய குடும்பத்தை விழித்திருந்து அமல் செய்யணும். நீங்கள் குடும்பத்தை மனைவி மக்களை பாராமுகமாக அமல் செய்ய வேண்டும், பிள்ளைகளை பார்க்கக்கூடாது, குளித்திருக்கக்கூடாது என்று எந்த இடத்திலும் சொன்னதல்ல. இந்த ரமலானுடைய இறுதி பத்து நாட்களை தவிர அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரமலானுடைய இறுதி பத்துகளான லைலத்துல் கத்ருடைய இரவை அடைவதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தை விட்டு தனிமைப்படுத்தக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய ஆடைகளை இறுக்கமாக அணிந்து கொண்டு தொழக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அப்போ அப்படிப்பட்ட இறுதி நாட்கள் நம்மை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. ரமலான் நம்மை அடைந்தது, ரமலானை நாம் அடைந்து கொண்டு அதை அமல்களால் அலங்கரித்தோமா என்றால் அது கேள்விக்குறிதான். நம்முடைய அமல்களிலே ரமலானுடைய விஷயங்களிலே முதல் பத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். முதல் பத்து ரஹ்மத்துக்குரிய பத்து, இரண்டாவது பத்து மன்னிப்பிற்குரிய பத்து, மூன்றாவது பத்து என்பது அல்லாஹ்விடத்திலே நரக விடுதலையை பெற்றுத் தரக்கூடிய பத்து என்று சொன்னார்கள். ஹதீஸ்களிலே நாம் பார்க்கிறோம், இரண்டு சமயங்களிலே வல்ல ரப்புல் இஸ்ஸத் நரகத்திலிருந்து கொத்து கொத்தாக மனிதர்களை விடுதலை செய்து கொண்டே இருக்கிறார். ரெண்டே ரெண்டு சந்தர்ப்பத்தில். அதுல முதல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய முதல் நாள் அரபா தினங்களிலே, அரபா நாட்களிலே நரகத்திலிருந்து அல்லாஹ் விடுதலையாக்குறார். இரண்டாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸின் வழியாக பார்ப்போமேயானால் இந்த ரமலானுடைய இறுதி பத்திலே நரகத்திலிருந்து விடுதலை ஆக்கிக் கொண்டே இருக்கிறார் வல்ல ரப்புல் ஆலமீன். அவ்வளவு உயர்ந்த அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெற்றுத் தரக்கூடிய நரகத்திலிருந்து, நரகம் என்று சொன்னால் பயமே பயப்படும் அளவிற்கு நரகத்தினுடைய வேதனைகள் இருக்கும். மரணமே மரணித்து போகும் அளவிற்கு நரகத்தினுடைய அந்த கோலங்கள் இருக்கும். எந்த செவியாலும் எந்த உள்ளத்தாலும் எந்த பார்வையாலும் எந்த கற்பனையாலும் அதை யூகிக்க ஜீரணிக்க முடியாத அளவிற்கு வேதனை செய்யப்படும் என்று வருகிறது. மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் இந்த உலகத்திலே ஒவ்வொரு விஷயத்தையும் படைக்கிறார்கள். அந்த மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிஅராஜுடைய அந்த இரவிலே அந்த மலக்கு சந்திக்கிறார்கள் நாயகம் அவர்களை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்து விட்டு வெளியே வந்த பிறகு ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே கேட்கிறார்கள், என்ன ஜிப்ரைலே, அனைத்து மலக்குகளுடைய முகத்திலும் சிரிப்பு இருந்ததே, மீகாயிலுடைய முகத்திலே சிரிப்பு இல்லாமல் போய்விட்டதே, காரணம் என்ன என்று கேட்கிறார்கள். அதற்கு மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதற்கு அந்த மலக்கை பற்றி சொல்கிறார்கள், நரகத்தை படைத்த பிறகு மலக்கினுடைய முகத்தில் இருக்கக்கூடிய சிரிப்பு அறவே போய்விட்டது என்று சொல்றார்.
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவ்வளவு கொடூரங்களுக்கு உரித்தானது மல நரகம் என்கின்ற அந்த ஒரு சொல். அல்லாஹ் அவர்கள் இஸ்ஸத் தனது அருள்மறையாம் திருமறையிலே நான் என்கின்ற அந்த வசனத்தை நூற்றி இருபத்தி ஒரு முறை கூறுகிறார். ஜஹன்னம் என்கின்ற நரகத்திலே மிக கொடிய தண்டனை என்று சொல்லப்படக்கூடிய அந்த வசனத்தை, அந்த வாக்கியத்தை எழுபத்தி ஏழு முறை சொல்கிறார். சயீர் என்கின்ற அந்த நரகத்தினுடைய ஒரு பகுதியை அல்லாஹ் இருபத்தி ஆறு இடங்களில் அல்லாஹ் சொல்கிறார். நரகத்தினுடைய வேதனைகளும் நரகத்தை பற்றி அல்லாஹ் அவன் திருமறையில சொல்லப்பட்டிருக்கக்கூடிய எச்சரிக்கைகளும் மிக கடுமையாக இருக்கிறது. நரகத்திலே ஒரு மனிதன் வாழவும் மாட்டான், அதிலே அவன் ஒரு மனிதன் சாகவும் மாட்டான். அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் தனது அருள்மறையாம் திருமறையிலே குறிப்பிடுகிறார். நரகத்தினுடைய கடைசி தண்டனை என்று ஹதீஸ்களிலே வருகிறது. அந்த கடைசி தண்டனை ஒரு ஆளுக்கு வழங்கப்படும். நாயகா சொல்றாங்க, அதுதான் நரகவாதிகளுக்கு கொடுக்கக்கூடிய கடைசி தண்டனை. அது ஒரு நாள் தான். அந்த ஒரு நாளை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விவரிக்கும் போது அந்த ஒரு நாள் என்பது நரகத்தினுடைய ஒரு நாள் என்பது முகம் என்று சொல்லப்படும். அது நாற்பது ஆண்டுகளை சுமந்தது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதனுடைய வேதனை அவ்வளவு உஷ்ணமாக, அவ்வளவு கடினமாக ஒரு மனிதனையே மரணத்தையும் மரணித்து போகக்கூடிய அளவுக்கு நரகத்தினுடைய அந்த வேதனைகளும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய எச்சரிக்கைகளும், அப்படிப்பட்ட அந்த நரகத்திலிருந்து விடுதலையை அல்லாஹ் இந்த இறுதி பத்தியை தருகிறார். இந்த இறுதி பத்தியை வந்து நமக்கு இஸ்ஸத் நமக்கு கொடுக்கிறார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தல்ஹா இப்னு உபைதுல்லா ரலியல்லாஹு அவர்கள் அவர்களிடத்திலே ஒரு நாள் சஹாபி இந்த சஹாபி வருகிறார். வந்து, யா ரசூலல்லாஹ், அண்டலுஸ் ஸ்பெயினில் இருந்து ஒரே நேரத்தில் இரண்டு பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள், இஸ்லாத்திற்கு வந்தார்கள் உங்கள் கைகளால். அந்த மனிதர்கள் ஒருவர், இந்த ரெண்டு மனிதர்களையும் நான் கணக்கு கண்டேன் நாயகமே, ரெண்டு பேரும் வந்தாங்க. அதுல ஒருவர் ஷஹீதாக்கப்பட்டார். அல்லாஹ்வுக்காக தீனுல் இஸ்லாத்திற்காக போரிலே கலந்து கொண்டு இஹ்லாஸான முறையிலே அவர் அல்லாஹ்வுக்காக உயிர் தியாகம் செய்த ஷஹீத். மற்றும் ஒருவர் கொஞ்ச நாளுக்கு பிறகு, ஒரு ஒரு வருடத்திற்கு பிறகு இயற்கை மரணம் எய்துகிறார். இதை குறிப்பிட்டு தல்ஹா இப்னு உபைதுல்லா ரலியல்லாஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், நான் கனவிலே கண்டேன் இறுதியாக வந்தார்கள். ஒரு மலர் கொண்டு சுவனத்து வாசலில் இருந்து வருகிறார். சுவனத்தை நாங்கள் மூன்று பேரும் நின்று கொண்டிருக்கிறோம். ஸ்பெயினில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட இருவரும் நானும் நின்று கொண்டிருக்கிறேன். ஒரு மலர் உள்ளிருந்து வருகிறார், இறுதியாக கொண்டாரே, இயற்கை மரணம் எய்தினாரே, ஒரு வருடம் கழித்து ஷஹீதுக்கு பிறகு ஒரு வருடம் கழித்து மரணத்தை ஏறினாரே, வஃபாத்தானாரே, அவரை பெயரை சொல்லி அழைக்கிறார் நாயகமே. அவர் உள்ளே அனுமதிக்கப்பட்டார். மிக நீண்ட நேரத்துக்கு பிறகு, முதலிலே அவர் அனுமதிக்கப்பட்டு நீண்ட நேரத்துக்கு பிறகு வெளியே வந்து ஒரு வருடத்துக்கு முந்தையதாக வஃபாத்தானார்.
ஷஹீதை அந்த மலக்கு உள்ளே கூப்பிடுகிறார். அந்த மலக்கு உள்ளே அனுமதிக்கும் போது அவரையும் அழைத்துச் செல்கிறார். நானும் உணர்ந்திருக்கிறேன். மூன்றாவதாக அந்த மலக்கு சுவனத்தினுடைய சென்றுவிட்டு வெளியே வந்த பிறகு சொல்கிறார், நீ இன்னும் இந்த சுவனத்திலே நுழையக்கூடிய தருணம் வரவில்லை, செல்லலாம் என்று என்னை பார்த்து சொல்லியிருந்தார். நாயகமே, இந்த கனவுக்கு விளக்கம் என்ன? நாயகராசா வந்த அந்த சார் கேட்கிறாங்க, தல்ஹா இப்னு உபைதில்லா ரலியல்லாஹு கேட்கிறாங்க, யார் சொல்லலாம், ஷஹீதுகளை விட ஒரு மரணத்திற்கு, ஒரு மௌத்திற்கு நன்மாராயம் சொல்லப்பட்ட மௌத் எதுவுமே கிடையாது. அல்லாஹ்வுடைய பாதையிலே சென்று மறைத்தவர்களுடைய அந்தஸ்து சுவனத்திலே மிக உயர்ந்ததாக இருக்கும். அல்லாஹ்வுடைய வாக்குகள், உங்களுடைய நன்மாராயங்கள், சுபச்செய்திகள். அப்படிப்பட்ட ஷஹீதுகளை சுவனத்திற்குள் நுழைய வைப்பதற்கு முன்பதாக சாதாரண மௌத்தாக, அதுவும் ஒரு வருஷம் கழிச்சு மௌத்தாக ஒரு சஹாபியை, ஒரு முஃமினை அல்லாஹ் அவருடைய உள்ளே அனுமதிக்கிறான் என்றால் எனக்கு ஒன்றும் புரியவில்லை யா ரசூலுல்லாஹ், இதற்கு விளக்கம் வேண்டும் நாயகமே என்று கேட்கிறார். நாயகா சொல்றாங்க, இதுல என்ன இருக்கு? நாயகா சொல்ற பதில், இதுல என்ன இருக்கு? ஆ, அவர் ஷஹீதுக்கு பிந்தி ஒரு வருடம் இருந்திருக்கலாம் அல்லவா? அந்த ஒரு வருடத்திலே ரமலானை அவர் அடைந்திருக்கலாம் அல்லவா? அந்த ரமலானிலே லைலத்துல் கத்ருடைய இரவை அவர் அடைந்திருக்கலாம் அல்லவா? அதனால் தான் முந்தி இவர் சுவனம் செல்கிறார் என்று தல்ஹா இப்னு உபைதில்லா ரலியல்லாஹு அவர்களிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். ரமலான் ஷஹீதுடைய மரணத்தை விட முந்தியாக சுவனத்திற்கு நம்மை அழைத்துச் செல்கிறது. ரமலானுடைய இறுதி பத்துக்கள், லைலத்துல் கத்ருடைய இரவுகள் என்பது இவ்வளவு அந்தஸ்திலே உயர்ந்தது என்பதை சுட்டிக்காட்டுவதற்காக கிதாபுகளில் இந்த சம்பவங்களை எழுதுவார்கள். ஷஹீதுடைய மரணம் என்பது குறைந்ததல்ல, ஆனால் சுவனத்திலே நெருப்பி செல்லக்கூடிய நிலையிலே அந்த ஒரு வருட காலம் அவர் செய்த அமல்களும், அந்த ஒரு வருட காலத்தில் அவர் பெற்றுக்கொண்ட ரமலானுடைய நாட்களும், ரமலானுடைய லைலத்துல் கத்ருடைய இரவும் தான் முந்தி அவருக்கு சுவனத்திற்கு விடுத்தது என்பதை இந்த ஹதீஸிலிருந்து நாம் தெளிவாக விளங்க முடிகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட நரகத்திலிருந்து விடுதலையை, அல்லாஹ்விடத்திலிருந்து ரஹ்மத்தை, அல்லாஹ்விடத்திலிருந்து மன்னிப்பை பெற்றுத் தந்து ஒரு முஃமினை தூய்மைப்படுத்தக்கூடிய வேலையை இந்த புனிதமிகு ரமலான் கையில் எடுத்து அது செம்மையாக செய்து முடிக்கிறது ரமலானுடைய இறுதி காலகட்டத்தில். ஆனால் அதற்கு நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு நாம் மனதை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு நாம் நம்முடைய விஷயங்களை அனைத்தையும் தியாகம் செய்ய தயாராக இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்திலே சஹாபாக்கள் இப்படியான ஒரு மனநிலை பக்குவத்திலே தான் இருந்தார். ரசூலிடத்திலிருந்து ஏதேனும் ஒரு வார்த்தை நரக விடுதலையோ சுவனத்தை பெற்றுத் தரக்கூடிய அந்த வார்த்தையோ இங்கே வந்துவிடாது என்பதை ஏக்கத்தோடு சஹாபாக்கள் காத்துக் கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான ரமலான் நம்மை கடந்து கொண்டிருக்கிறது. மற்ற காலங்களிலே செய்வதை காட்டிலும் பன்னூறு மடங்கு நன்மைகளை பெற்றுத் தரக்கூடிய இந்த ரமலான், மற்ற காலங்களிலே சதக்கா செய்வதை காட்டிலும் பன்னூறு மடங்கு நன்மைகளை இந்த ரமலான் மாதத்திலே சதக்கா செய்வதிலே பெற்றுத்தரக்கூடிய இந்த ரமலான். ஆகையினால் தான் ஜகாத்துடைய விஷயத்தில் கூட ஜகாத்துக்கு நேரம் குறிப்பிடவில்லை, காலங்கள் குறிப்பிடவில்லை. இந்த நேரத்துல கொடுக்கணும், இந்த நேரத்துல செய்யணும். ஆனால் முன்னோர்கள் நம் முன்னோர்கள் வழிமுறை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். ரமலானை வைத்து ஒரு மனிதன் ஜகாத்து கொடுக்கும் போது அந்த ஜகாத்தினுடைய நன்மைகள் இரட்டிப்பாக ஆக்கப்படுகிறது. கொடுப்பதற்குரிய நன்மையும் அந்த ஜகாத்தினுடைய கடமையும் நீங்கி விடுகிறது. ரமலானிலே ஒன்றுக்கு நூறு ஆயிரம் மடங்கு கொடுக்கக்கூடிய நன்மையும் கிடைத்து விடுகிறது என்பதற்காகத்தான் ரமலானிலே ஜகாத்தை கணக்கிட்டு கொடுக்கக்கூடியவர்களாக நம்முடைய முன்னோர்கள் இருந்திருக்கிறார்கள். கொடுக்கக்கூடிய விஷயத்திலே, அல்லாஹ்வுக்காக நோன்பு இருக்கக்கூடிய விஷயத்திலே, இரவுகளிலே விழித்து அமல் செய்யக்கூடிய விஷயத்திலே ரமலானை நாம் சர்வ சாதாரணமாக காலங்களை போல நாம் கழித்து விடக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாக்குகளும் இதுதான். எவர் ஒருவர் ரமலான் என்கின்ற அந்த புனிதமிக்க மாதத்தை அடைந்து, குர்ஆன் இறக்கப்பட்ட அந்த மாதத்தை அடைந்து, நாட்களை அடைந்து, குர்ஆன் இறக்கப்பட்ட புனிதமான அந்த முஅஜிஸா இருக்கப்பட்ட அந்த மாதம் என்பது இந்த ரமலானுடைய மாதம். அந்த இந்த மாதத்தை அடைந்து எவன் சாலிஹான அல்லாஹ்வால் கடமையாக்கப்பட்ட நோன்பை வைக்காமல் இருக்கிறான், ஆரோக்கியத்தோடு இருந்து வைக்காமல் இருக்கிறான், ஆரோக்கியத்தோடு இருந்து இந்த ரமலானை நன்மைகளை சம்பாதிக்காமல் இருக்கிறான், அவன் சாபத்திற்குரியவன் என்று சொன்னார். மெம்பரிலே ஏறக்கூடிய அந்த ஹதீஸை நாம் பார்க்க போறோமா இல்லையா? மூன்று விஷயங்கள் சொல்லப்படும். அதிலே அதிலே ஒன்று, ஆரோக்கியத்தோடு இருந்து ரமலானுடைய நோன்பை நோக்காமல் நாம் விட்டுவிடக் கூடாது. சின்ன சின்ன காரணங்களுக்காக இன்று நாம் ரமலானுடைய நோன்புகளை விடுகிறோம். தராவீஹுடைய தொழுகைகளை பொடுபோக்காக இருந்து விடுகிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மிஷ்காத்தில் வரக்கூடிய ஹதீஸ், ரமலான் ஆரம்பத்துல தராவை தராவீஹ் என்று சொல்லப்படக்கூடிய இந்த முறையை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிமுகப்படுத்துகிறார். முதல் நாள் தொலை வைக்கிறார். தொலை வைத்தால் நல்ல அங்க இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் வர்றார். இரண்டாவது நாள் ஒரு புதிதான ஒரு தொழுகையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிமுகப்படுத்துகிறார்கள் என்று இங்கு வந்த மக்கள் இன்னொரு மக்கள் சொல்றார். அவர்கள் இரண்டாவது நாள் அதே போல தொலை தொழுகை நடத்தப்படுகிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடத்துகிறார்கள். கூட்டம் கூடிடுச்சு. மூன்றாவது நாளும் அதே போல தொழுகைக்காக பல ஊர்களிலிருந்து பல பக்க அக்கம் பக்கத்து மக்கள் எல்லாம் வர ஆரம்பித்து விட்டார்கள். இதை பார்த்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான், எங்கே இது இவர்கள் ஆர்வமாக செய்யக்கூடியதை பார்த்து இறைவன் இந்த தராவீஹுடைய தொழுகையை கடமையாக்கி விடுவானோ என்பதை பயந்து, இந்த மக்களுக்கு அது சுமையாகி விடுமோ என்கின்ற அந்த விஷயத்தை பயந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதன் பிறகு தொழ வரவே இல்லை என்பதாக ஹதீஸில் வருகிறது. அப்ப நமக்கு எந்த ஒரு விஷயமும் கடமையாக்கப்பட்டு விடக் கூடாது, அது நமக்கு சுமையாகிவிடும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணும் கருத்துமாக இருந்தார். ஆனால் கடமையான விஷயங்களிலே கூட, ரமலானை அடைந்தும் கூட, சகாத்தினுடைய விஷயத்திலே, நோன்பு வைக்கக்கூடிய விஷயத்திலே, இன்ன பிற அமல்கள் அல்லாஹ்வால் கடமையாக்கப்பட்ட விஷயங்களிலே பொடுபோக்காக நாம் இருந்து விடுகிறோம். நாம் சர்வ சாதாரணமாக அதை கடக்கிறோம். மற்ற காலங்களைப் போல இந்த ரமலானுடைய நாட்களை நாம் கடக்கிறோம். இந்த நரகத்தினுடைய விடுதலைக்கான இந்த பத்து இருக்கிறது, நம்மை அடைந்திருக்கிறது. நரக விடுதலை செய்வதற்கு என்ன அமல்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்தார்கள். நிறைய ஹதீஸ்ல வரும் நரக விடுதலைக்காக.
நிறைய விஷயங்கள் ஹதீஸ்களிலே குறிப்பிடப்பட்டிருந்தாலும் ஒரு சில விஷயங்களை நம் வாழ்க்கையிலே கடைபிடிப்போமேயானால் இந்த நரக விடுதலைக்கான இந்த பத்திலே இன்ஷா அல்லாஹ் நமக்கும் அல்லாஹ் தஆலா எல்லா விதமான நம்மையும் நம் குடும்பத்தையும் அவ்வளவு கொடூரமான அந்த நரகத்தை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பான். அதுல முதலாவது அமலாக ஹதீஸ்களில் நாம் பார்க்கிறோம், எந்த ஒரு மனிதர் எந்த மனிதர் மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை இஹ்லாஸான முறையிலே மொழிகிறாரோ, இஹ்லாஸான முறையிலே மன தூய்மையோடு அவர் சொல்லுகிறாரோ, அவர் நரகத்திலிருந்து விடுதலை பெற்று சுவனத்திற்கு சொந்தக்காரராக மாறுகிறார். முழுமையாக நம்ம ஒரு நாளைக்கு எழுபதாயிரம் முறை ஓதுவோம், ஒரு நாளைக்கு பத்தாயிரம் முறை ஓதுவோம், ஆயிரம் முறை ஓதுவோம். ஆனால் நம்முடைய உள்ளத்திலே இஹ்லாஸை கொண்டு வந்து நினைவுபடுத்துகிறோமா? ஒரு அமலை செய்யும் போது, செய்ய முடிக்கும் போது, செய்ய செய்து கொண்டிருக்கும் போது, இது அல்லாஹ்வுக்காக நான் செய்கிறேன், அல்லாஹ்வுக்காக செய்து முடித்தேன், அல்லாஹ்வுக்காக நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்று ஞாபகம் ஊட்டி இருக்கிறோமா? நோன்பு வைக்கிறோம், நீ என்று சொல்றோம், வாயளவிலே சொல்றோம், இறைவனுக்காக இறைவனால் கடமையாக்கப்பட்ட நோன்பை நான் நோக்கிறேன், இறைவனுக்காக நான் இதை திறக்கிறேன் என்கின்ற அந்த நியத்தை உறுதிப்படுத்தக்கூடிய விதமாக எவர் ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த கலிமாவை மொழிவாரோ அது அவரை நரகத்திலிருந்து விடுதலையாக்கி சுவனத்திற்கு செல்லும். பெருமானார் சொன்னாங்க, ஒரு முஸ்லிம் என்ன நினைக்கிறான் என்றால், அவனுடைய எந்தேனும் ஒரு நாள் நரகத்தினுடைய வேதனைகளை அனுபவித்த அவன் என்றாவது ஒரு நாள் நான் சுவனத்திற்கு சென்று விடுவேன், என்னைக்காவது அல்லாஹ் என் சுவனத்திற்கு கொண்டு போய் சேர்த்துருவான் அப்படின்னு சொல்லி ஒரு முஃமின், இந்த உலகத்திலே பாவியாக இருக்கக்கூடிய ஒரு பாவி, ஒரு முஃமின் முஸ்லிமானவன் நினைத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் நரகத்தினுடைய வேதனைகளையும் உஷ்ணங்களையும் நரகத்தினுடைய அந்த விஷயங்களையும் அவன் பார்த்து விட்டால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொன்னாங்க, கலிமா அவன் வாயிலிருந்து நாவிலிருந்து ஒழியாமல் ஒரு நொடியும் கிடையாது, ஒரு நோ- ஒரு நேரமும் கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா அவ்வளவு விஷயங்களை இந்த கலிமா நமக்கு நரகத்தினுடைய விடுதலையை பெற்றுத் தருகிறது. ஆக கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் இந்த ரமலானுடைய இறுதி பத்தை நாம் அடைந்து லைலத்துல் கத்ருடைய இரவை அடையக்கூடிய பெரும் நசீபை வல்ல ரப்பல் ஆலமீன் தந்தருள்வானாக. நரகத்திலிருந்து விடுதலைக்கான இந்த பத்தாக நமக்கும் நம்முடைய நம்மை சார்ந்தவர்களுக்கும் எல்லா விதமான பாவங்களையும் மன்னித்து நரகத்தை ஹராமாக்கி சுவனத்திற்கு சொந்தக்காரராக சுவனத்தை ஹலாலாக்கி அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் நாம் அனைவரையும் அதிலே புகழ் செய்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் நாம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. எல்லா நிலைகளிலும் இறைவனுக்கு பொருத்தமான இறைவனுக்கு பொருத்தமான நல்ல அமல்களை செய்யக்கூடிய அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் இவ்வுலகத்திலும் நாளை மறுமையிலும் பாதுகாத்து எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக மட்டும் நம்முடைய காரியங்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரப்பல் ஆலமீன் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.